ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நாளையே உன்னுடைய இல்லத்தில் உனக்கு பிடித்த உறவு ஒன்று உன் வீட்டில் வந்து இணையும் நேரம் இது தங்கமே. நீ நேசித்த உரிமையாக கொண்டாடுகின்ற ஒரு உறவு, இந்த உறவு என்னிடம் வந்தால் போதும், நான் என்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் சரி செய்து விடுவேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நான் சமாளித்து விடுவேன் என்று நீ உயிராக நேசிக்கின்ற அந்த உறவு நாளையே உன்னுடைய இல்லத்தில் வந்து இணைய போகின்றது தங்கமே. நீ எந்த உயிர் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்களை விட்டு பிரிந்து உன்னால் இதுவரை இருக்க முடியவில்லை. அதனால்தான் உன்னுடைய நிலைமையை நான் புரிந்து கொண்டு அந்த உறவை உன்னுடைய இல்லத்தில் இணையும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன் தங்கமே. நீ பிரிந்த நட்பாக இருக்கலாம், நீ பிரிந்த உறவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உனக்கு உயிராக இருக்கும் அந்த ஒரு நபரை உன்னுடைய இல்லத்திற்கு நாளையே நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்றேன். நீ அவர்களால் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். நீ மனதளவில் அவர்கள் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தால் உன்னை விட்டு அவர்கள் இப்போது பிரிந்து இருக்கின்றார்கள். வாய்விட்டு யாரிடமும் சொல்லவும் முடியாமல் அளவும் முடியாமல் தனிமையில் மிகவும் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய் பிள்ளையே. உன் அப்பா நான் அதை அறிய மாட்டேனா என்ன? எனவே தான் நீ நேசிக்கின்ற உறவை உன்னுடன் சேர்த்து வைப்பதற்காக முடிவு எடுத்து அவர்களையே உன்னை தேடி நான் வர செய்ய போகின்றேன். என்னுடைய பக்தர்களை காப்பதற்காகவே என் கைகளை எப்போதும் நான் விரித்தே வைத்திருக்கின்றேன். அவர்களை நோக்கி எந்த விதமான துயரத்தையும் கெடுதலையும் நெருங்க விட மாட்டேன். நான் என்னுடைய குழந்தைகளை ஏமாற்றவும் விட மாட்டேன். உன்னிடம் உள்ள உன் முருகனப்பா மிக பெரியவன். நீதிபதியான அவன் உன்னுடைய மனதை தினம்தோறும் உட்கார்ந்து படித்து கொண்டு இருப்பவன். என் மனதை பார்த்து உனக்கு தெரிந்து கொண்டது என்னவோ, நீ நேசித்த அந்த உறவை மட்டுமே நினைத்து அனுதினமும் நீ வருந்தி கொண்டு இருக்கிறாய் என்பதுதான். அதனால்தான் உன் துணையையும் உன்னுடைய மன கவலையையும் போக்கி நாளையே உன்னுடைய இல்லத்தில் இணைய வைக்க போகின்றேன். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை.
என்னை நம்பியவர்களை நான் என்றும் விட்டது இல்லை பிள்ளையே. உன்னுடைய இந்த நிலைமை மாறி உனக்கு பிடித்த உறவுகளுடன் நிச்சயம் நீ வாழ்வாய். ஓம் முருகா.